தேவனை குறித்து ஒரே ஒரு முகம்தான் நமக்கு தெரியும். அவர் எப்படிப்பட்டவர்? அன்பானவர். நீங்க கூப்பிடுற தூரத்துல தான் இருக்கிறாரு. நம்மளுடைய சத்தத்தை கேட்கிற தேவன் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பாரு, உங்களுக்கு சுகத்தை கொடுப்பாரு, உங்களுக்கு பலனை கொடுப்பாரு, உங்களுக்கு ஜீவனை கொடுப்பாரு, எல்லாத்தையும் கொடுப்பார். அவருக்கு இன்னும் ஒரு முகமும் உண்டு. அந்த முகத்தை நீங்க பார்க்கணும்னா ரெவலேஷன், வெளிப்படுத்தின விசேஷத்தை எடுத்து பாருங்க. அதுல யோவான் பாத்தீங்கன்னா, ஏசப்பா இந்த பூமியில இருக்கும் பொழுது தன்னுடைய மார்பில் சாய்ந்து கொண்டிருந்த ஒரு மனிதன் தான் யாரு? யோவான். ஆனா ஆண்டவருடைய மகிமையை பார்க்கும் பொழுது யோவான் என்ன பண்றாரு? மயங்கி கீழே விழுகிறார். அவர் இந்த பூமியில் இருக்கும் பொழுது அவருடைய மார்பில் சார்ந்த யோவான் அவருடைய மகிமையை காணும் பொழுது செத்த பிணத்தை போல மாறி போனான். இங்க நம்மளும் அப்படிதான். ஒரு சில காரியங்கள் மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு நான் ஒரு நல்ல ஒரு மகனை போலவும் நல்ல ஒரு அண்ணனை போலவும் இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். இங்க வந்திருக்கிற எல்லாரும் என்ன பண்ணணும்னா பரலோகத்துக்கு போகணும். நீ இன்னைக்கு மறிச்சா நீ எங்க போகணும்னு உனக்கு ஒரு உத்தரவாதம் இல்ல. மௌனமா இருக்கிறாங்க. குத்தப்பட்டவர்கள் மாத்திரமே என்னிடத்துல வந்து பேசினாங்க. இங்க உட்கார்ந்துட்டு இருக்கும் பொழுது அதே தரிசனத்தை தேவன் எனக்கு கொடுக்கிறாரு. அவருடைய வெள்ளை சிங்காசனத்துல அவர் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. எனக்கு இங்க உட்காரும் பொழுதும் அதே தரிசனத்தை தேவன் காட்டுறாரு. அப்போ ஆவியில நம்ம கனெக்ட் பண்ணும்போதுதான் தேவனுடைய அதிசயத்தையும் அற்புதங்களும் அடையாளங்களையும் பார்க்க முடியும். நம்ம இதுக்காக இங்க வரல, தேவனுடைய அற்புதத்தையும் அடையாளத்தையும் பார்க்க இங்க வரல. நீங்க எங்க போகணும்? எங்க போகணும்? பரலோகத்துக்கு போகணும். அதுக்கு யாரு வழி? ஒரே ஒரு வசனத்தை படிப்போம். அது மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனம். மத்தேயு ஆறு முப்பத்தி மூணு.
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்.
நான் அந்த கூட கொடுக்கப்படும்லாம் நான் பிரசங்கிக்க மாட்டேன். அவர் ஆல்ரெடி கொடுத்துட்டாரு, போதும் நமக்கு. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள்னு சொல்லி தேவன் சொல்றாரு இல்லையா? அது எதுக்காக சொல்றாரு? என்ன நோக்கத்திற்காக சொல்றாரு? என்ன காரியத்துக்காக சொல்றாரு? நீங்களும் நானும் அவருடைய ராஜ்யத்துல பிரவேசிக்கணும். அவரோடு நித்திய நித்தியமாய் நம்ம என்ன பண்ணணும்? வாழணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பரலோகத்துக்கு போகவே முடியாது. இன்னைக்கு அந்த ஒரு ஒரு ஊழியக்கார் கெஸ்ட் ஸ்பீக்கர் அவர் வந்து என்ன சொன்னார்னா, நீங்க வீட்டுக்கு போய் வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் படிங்கன்னு சொன்னார். நான் வந்த உடனே சர்ச்சில் இருந்து வந்த உடனே எடுத்து படிச்சேன், அப்படியே ஆடி போயிட்டேன். அவ்வளவு பயங்கரமா இருந்துச்சு. அப்படிப்பட்ட உபத்திரவ காலங்கள்ல நம்ம கடந்து போகாதபடிக்கு தேவனுடைய வருகையில நம்ம என்ன பண்ணணும்? எடுத்துக்கொள்ளப்படணும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடணும்.
சலீம் பிரதர் கடினமா பேசியிருக்கலாம், ஆனா நான் சாஃப்டா தான் பேசுவேன் இல்லையா? ரெண்டு பக்கம் பசங்க, இந்த பசங்கள்ட்ட நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டானுங்க, அங்கிள் அப்படின்னு சிரிச்சு போயிடுவானுங்க. ஆனா சலீம் பேரை சொன்னா என்ன பண்ணுவானுங்க தெரியுமா? அப்படியே சிலை மாதிரி இருப்பானுங்க. அதாவது இங்க தேவன் அப்படிதான், ஒரு பக்கம் அன்பாதான் இருப்பாரு, ஒரு பக்கம் கடினமா தான் இருப்பார். அவர் கடினமான முகத்தை காட்டும் பொழுது நாம் அவருக்கு முன்பாக எப்படி இருப்போம்? காற்றை போல் அடித்து கொண்டு போவோம். எப்படி போவோம்? காற்றை போல் அடித்து கொண்டு போவோம். அவருடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க நம்ம என்ன செய்ய வேண்டும்? பரிசுத்தமாய் வாழ வேண்டும். ஆக்சுவலா நான் இன்னைக்கு எடுத்த டாபிக்கே வேற, டைம் இல்லாதனால நான் என்னுடைய இந்த காரியங்களை சொல்லிட்டு ஒரே ஒரு வசனத்தை சொல்லி முடிக்கணும்னு விரும்புறேன், அவ்வளவுதான். தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கணும்னா நீங்க என்ன பண்ணணும்? பேப்டிசம் எடுத்தா போதுமா? கம்யூனியன் எடுத்தா போதுமா? டெய்லி BIBLE படிச்சா போதுமா? டெய்லி ஜெபம் பண்ணா போதுமா? இல்லைங்க, பரிசுத்தமா வாழணும். தேவனுடைய அன்பு உங்களுக்குள்ள இருக்கணும். கிறிஸ்து அதை தான் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு இல்லையா? பவுலும் அதை தான் சொல்லி கொடுத்திருக்காரு. நம்ம படிக்கும் பொழுது பார்க்கும் பொழுது, அப்போஸ்தலர்கள் படிக்கும் பொழுதும் இந்த புதிய ஏற்பாடு படிக்கும் பொழுது தேவன் எதை குறித்து பேசுறாருன்னா அன்பை குறித்து பேசுறாரு. எத்தனை பேருக்கு உண்மையான அன்பு இருக்கு நம்மளுடைய வாழ்க்கையில? எத்தனை பேர்த்துக்கு உண்மையான அன்பு இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கணும்னா உங்களுக்கு உண்மையான அன்பு இருக்கணும். அதுதான் கட்டளை. புதிய ஏற்பாடுல என்ன கட்டளை கொடுக்கிறார் தேவன்? அன்பு. மத்தவங்கள மன்னி, மத்தவங்களை நேசி. விரியன் பாம்பின் குட்டிகளே, வரும் கோபத்துக்கு. இது யார் சொன்னது? யோவான் ஸ்நானகர் சொல்றாரு. யார பார்த்து சொல்றாரு தெரியுமா? பரிசேயரையும் சதுசேயரையும் பார்த்து சொல்றாங்க. பாஸ்டர்ஸையும் ப்ராஃபட்டையும் பார்த்து அவரு அந்த காலத்திலேயே சொல்லிட்டாரு. எப்படி சொல்றாரு? விரியன் பாம்பின் குட்டிகளேன்றாரு. அப்படி பிரசங்கிக்கணும். நீங்க அவர் கடினமா இருந்தாலும் உங்களுடைய நல்லதுக்காக சொல்றாரு. இன்னைக்கு உங்களுக்கு கசப்பா இருக்கலாம், ஆனா அது வந்து உங்களுக்கு பிற்பாடு அது எப்படி இருக்கும்னா ஒரு கனியை போல சுவையா தான் இருக்கும். நாங்க இங்க ஆரம்பிக்கும் பொழுது நாங்க ஜெபிச்ச ஜெபம் அதுதான். ஆண்டவரே, உங்களுடைய சித்தம் இல்லாதவர்கள் ஒருவரும் இங்க வரக்கூடாது. ஆண்டவரே, வைராக்கியமாய் தேவனுக்காக எழுந்து நிற்க வேண்டும். தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்றால் நீங்கள் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். பரிசுத்தம் இல்லாதவன் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. நான் இன்னைக்கு ஜெபம் பண்ணிட்டு போனது அதுதான். தேவனே, என்னுடைய கண்களை பரிசுத்தப்படுத்துங்க, என்னுடைய இருதயத்தை பரிசுத்தப்படுத்துங்க, என்னுடைய சிந்தனைகளை பரிசுத்தப்படுத்துங்க, என்னுடைய காதுகளை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. ஏன்னா நீங்க பரிசுத்தரா இருக்கிறீங்க. நான் பரிசுத்தம் இல்லாதவன், நான் எப்படி உங்களை தரிசிக்க முடியும்? நான் பரிசுத்தமா இருந்தாதான் ஆண்டவரே உங்களை பார்க்க முடியும்.
நான் வாயில மாத்திரம் பரிசுத்தர் பரிசுத்தர்ன்னு சொன்னா தேவனை பார்க்க முடியுமா? முடியாது. தேவனை என்ன பண்ண முடியாது? பார்க்க முடியாது. அவர் யார் தெரியுமா? உங்களுடைய உள்ளங்களை ஆராய்ந்து அறிகின்ற தேவன். அவர் அவர் சொல்லிடுவாரு, நீ வெள்ளையும் சொல்லியுமா வரலாம், என்ன பண்ணலாம், வெள்ளையும் சொல்லியுமா வரலாம், ஆனா நீ உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஒரு சின்ன கூட்டத்தை தேவன் தேடிட்டு இருக்கிறாரு. எவ்வளவு பேர்த்த தேடுறாரு? சின்ன கூட்டம். அந்த சின்ன கூட்டம் நம்மளா கூட இருக்கலாம். கோயம்புத்தூர்ல ஜஸ்டினோட சர்ச் வந்திருக்குது, ஜஸ்டின் இந்தியா. ஜான்ஜெராஜ் போனாரு, ஜஸ்டின் உள்ள வந்துட்டார். யாரு வேணாலும் வரலாங்க, ஆனா சத்தியத்தை போதிக்கணும், சத்தியத்துக்காக நிக்கணும், சத்திய வசனத்தை நீங்க கேட்கணும். ஒரு கூட்ட ஜனங்கள் அங்கதான் போவாங்கன்னா அங்கதான் போவாங்க, நீங்க எதுவுமே பண்ண முடியாது. அது தேவன் சொல்லியிருக்காரு, ஆண்டவரே சொல்லியிருக்காரு. ஒரு கூட்ட ஜனங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கடந்து போவாங்க, அலை அலையாய் தேடி போவாங்க. கிறிஸ்து இங்க இருக்காரு, கிறிஸ்து அங்க இருக்காருன்னா என்ன பண்ணுவாங்க? அலை அலையா கடந்து போவாங்க. ஆனா நீ போகாத. உனக்கு வசனம் தெரியும், தேவன் தெரியும், அவருடைய கோபம் என்னன்னு தெரியுமா? போய் படிச்சு பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷத்தை படிச்சு பாருங்க. தேவனுடைய அன்பு இப்படிதானா, அவருக்கு இப்படிதான் இருக்கணும். இந்த காம்ப்ரமைஸ் எல்லாம் பண்ண மாட்டாருங்க அவரு. எப்படி காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிற தேவன் அவர் இல்லைங்க. அவர் காம்ப்ரமைஸும் ஆக மாட்டாரு. ஏன்னா மோசேக்கே அவர் காம்ப்ரமைஸ் ஆகலைங்க, இல்லையா? ரெண்டாவது தடவை என்ன பண்றாரு? பேசுன்றாரு கண்மலையை பார்த்து, அவர் அடிச்சிட்டாரு. அந்த கண்மலையை யார் குறிக்குது? ஏசப்பாவை குறிக்குது. அவர் சொல்றாரு, ஃபர்ஸ்ட் டைம் நீ அடிக்கிற, செகண்ட் டைம் நீ பேசுன்றாரு. ஒரே ஒரு தடவை தான் கிறிஸ்து அடிக்கப்படுவார். ஒரே ஒரு தடவை தான் நமக்காக இந்த பூமிக்கு வந்து அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிர் தெழுவார். மறுபடியுமாக அவர் வரும் பொழுது அவர் நியாயம் விசாரிப்பார். இதனாலதான் பிதாவாகிய தேவன் என்ன பண்றாரு, மோசே கூட காம்ப்ரமைஸ் ஆகல. அவர் சொல்லியிருப்பார்லையே, ஆண்டவரே ஒரு அடி எடுத்து வச்சேன்னா நான் கானானுக்குள்ள போயிட்டு பார்த்துட்டு வந்துடுறேன் ஆண்டவரே. போகக்கூடாது, நீ வா, மேல வா, எங்க மலைக்கு வா. அங்க போய் பாத்தீங்கன்னா நாற்பது வருஷ காலங்கள் அத்தனை ஜனங்களை வழி நடத்தின மோசஸ் மரித்து போகும்போது ஒரு இஸ்ரவேல் ஜனங்கள் கூட இல்ல. யோசித்து பார்த்திருக்கீங்களா படிக்கும் பொழுது? இல்லையா? நாற்பது வருஷ காலம் லட்சக்கணக்கான ஜனங்களை மோசே வழி நடத்துறாரு. ஆனா அவர் மரிக்கும் பொழுது தேவன் மாத்திரம்தான் மோசே கூட இருந்தார்.
அவர் எப்படி மரித்தார்? ஒரு சிலர் போதிக்கிறாங்க, என்ன போதிக்கிறாங்கன்னா, ஏசப்பா கொன்னுட்டாரா மோசஸ? அவரே என் மலை மேல போய் நிக்க வச்சு அவரை கொல்லணும்? அவர் என்ன மலையில இருந்து கீழே தள்ளி விட்டாரு? இல்ல. அங்க என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கும் எனக்கும் தெரியாது, ஆனா மோசஸ்க்கும் தேவனுக்கும் தெரியும். அதனாலதான் தேவன் சொல்றாரு, நான் சொன்ன காரியத்தை மாத்திரம் நீ செய்யி, அதை விட்டுட்டு நீ தூரமா போனீங்கன்னா என்ன ஆகும்? மோசேக்கு நடந்ததுதான் உங்களுக்கும் நடக்கும். மோசே கானான்குள்ள பிரவேசிக்கல, நம்ம பரலோகத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது. தேவனுடைய அன்பு இல்லைன்னா, பரிசுத்தம் இல்லைன்னா, தேவனை போல நீங்க மாறலனா, மோசே கானான்குள்ள பிரவேசிக்காதபடி தேவன் எப்படி தடுத்தாரோ அதே போல கடைசி நாட்கள்ல நீங்க பரலோகத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாம தேவன் தடுத்து போடுவார், உங்களை தூக்கி போட்டுருவார். நம்முடைய ஜீவ புஸ்தகத்துல நம்மளுடைய பெயர் இருக்கணுங்க. இந்த ஜீவ புஸ்தகத்துல பெயர் இருக்கணும். அந்த பெயர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ தான் நமக்கு. நித்திய நித்தியமா நித்திய நித்தியமா எப்படி அவரோடு நம்ம சந்தோஷமா இருப்போமோ அதே போல நித்திய நித்தியமா நரகத்துல எரிஞ்சிட்டு இருப்போம். அவரை பற்றி கொள்ளணும்னா நான் யாரையும் பயன்படுத்தல, நான் உண்மையை சொல்றேன். நான் இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை குறிச்சு நான் பேசலங்க, புரிஞ்சுக்குங்க. இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதத்துல குறிச்சு நான் பேசல. நீங்க மறிச்சீங்கன்னா எங்க போவீங்க? அந்த கேள்வி உங்களுக்கு இருக்கணும். நீங்க பரிசுத்தமா இருக்கிறீங்களா? உங்களுக்கு தான் தெரியும். நீங்க மத்தவங்களை மன்னிச்சிட்டீங்களா? அது உங்களுக்கு தான் தெரியும். நீங்க கிறிஸ்துவை போல அன்பா இருக்கிறீங்களா? அது உங்களுக்கு தான் தெரியும். ஏன் தேவன் ஏன் தேவன் எனக்கு மட்டும் இவ்வளவு பாடுகளை கொடுக்கிறாரு அப்படின்னு நீங்க கேட்கும் பொழுது அவர் ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவாரு, உன் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்பற்றி வா. அதோட முடிச்சிடணும். அதுக்கப்புறம் அவர்கிட்ட போய், ஆண்டவரே சிலுவை ரொம்ப பெருசா இருக்கு ஆண்டவரே, பாதி வெட்டி கொடுங்கனாலும் வெட்டி கொடுக்க மாட்டார். நீ சுமந்துட்டு வர்றதுன்னா வா, இல்லாட்டி போயிரு. நமக்கு இந்த பூசி மழுப்பி அன்பு காட்டி அப்படியெல்லாம் பரலோகத்தை கூட்டிட்டு போக எங்களால முடியாது. இப்படிதான் கிறிஸ்து இப்படிதான் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார். ஏன்னா நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தோம். எப்படி வந்தோம்? அடி வதெல்லாம் வாங்கிட்டு தான் வந்திருக்கிறோம். இதுக்கு மேல அடிக்க மு- அடி வாங்க முடியாது ஏசப்பா, சரண்டர் ஆயிரும் தான் ரெண்டு பேரும் சர இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கிறோம். இதுக்கு மேல வா- வாங்க முடியாது இல்லையா? இதுக்கு மேல என்ன பண்ண முடியாது? வாங்க முடியாது. சோ முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்க. அவைகள்லாம் போதும் நமக்கு. வீடு இருக்கா? வீடு இருக்கு. வண்டி இருக்கா? இருக்கு. சாப்பிடுறீங்களா? சாப்பிடுறீங்களான்னு கேட்டேன். தூங்கிட்டீங்களா? ஆமாவா? யாரோ ஆமா சொன்ன மாதிரி இருந்துச்சு. இதுதான் தூங்குனீங்கன்னா தூங்கிட வேண்டியதுதான்.
அவ்வளவுதான். ஒரே ஒரு விஷயம், தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். இந்த சிறு கூட்டம் எங்க இருக்கணும்? பரலோகத்துல இருக்கணும். எங்க இருக்கணும்? பரலோகத்துல இருக்கணும். போய் ஏசப்பாவை கட்டி பிடிச்சி சந்தோஷமா அவரோட நெருங்கி அவரோட துதிச்சுட்டே பரலோகத்துல அவரோட நெருங்கி இருக்கணும். அவருடைய கரங்களை பிடிச்சுக்கணும், அவரோட நெருங்கி இருக்கணும். அங்க போனீங்கன்னா மோசஸை பார்க்கலாம், எலியாவை பார்க்கலாம், பவுலை பார்க்கலாம், பேதுருவை பார்க்கலாம், எல்லாத்தையுமே பார்க்கலாம் நீங்க. அதை விட சந்தோஷம் என்ன தெரியுமா? ஏசப்பா நம்ம கூட இருப்பார். யார் இருப்பா கூட? அவர் கூட இருக்கும் பொழுது பசி இல்ல, பட்னி இல்ல, கண்ணீர் இல்ல, துக்கம் இல்ல, துயரம் இல்ல, எதுவுமே இல்ல. அவர் மாத்திரம்தான். அவரை பார்த்துட்டே இருந்துட்டு அவர் கூடயே இருந்துக்க வேண்டியதுதான். அந்த சந்தோஷத்தையும் அந்த ஆசீர்வாதத்தை குறித்து தான் நாங்க இங்க கற்றுக் கொடுக்கிறோம். இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை குறித்து நாங்க பேசலங்க. அப்படி வேணும்னா நிறைய சபைகள் கோயம்புத்தூர்ல இருக்கு. நான் அட்ரஸ் கொடுக்குறேன், லொகேஷன் ஷேர் பண்றேன் வாட்ஸ்அப்ல, நீங்க நேரா அங்க போயிருங்க. ரொம்ப கடினமா பேசுறோம், திட்டுறோம் அப்படின்னா உங்களை தடவி கொடுக்குற சபைகள் நிறைய இருக்கு, அங்க போயிடலாம். ஒரு கூட்ட ஜனத்தை தேவன் தேடிக்கொண்டிருக்கிறார். ஒரு கை அளவுதான் மேகத்தை எலியாவின் நாட்கள்ல தேவன் காட்டுறாரு. ஒரு மலையை உண்டாக்குனது போல நம்ம ஒரு கை அளவுதான். அந்த ஒரு கை அளவு தேவனுக்கு போதும். கோயம்புத்தூர் பட்டணம் முழுவதும் எழுப்புதல் உண்டா. ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே ஆண்டவரே இயேசப்பா, இந்த மாலை வேளைக்காக நன்றி. ஆண்டவரே இயேசப்பா, நாங்கள் உம்முடைய சத்தத்தை கேட்டோம் கர்த்தாவே, அதற்காக நன்றி. ஆண்டவரே, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேட கர்த்தர் எங்களுக்கு கிருபையை பாராட்டுவீராக. நாங்கள் உம்மோடு நெருங்கி வாழ எங்களுக்கு கிருபையை கொடுங்க. மற்றவர்களை நேசிக்க எங்களுக்கு கிருபையை கொடுங்க. மற்றவர்களை மன்னிக்க எங்களுக்கு இருதயத்தை கொடுங்க. கர்த்தாவே, உம்முடைய அன்பின் போல நாங்களும் பிறரை நேசிக்க எங்களுக்கு கிருபையை கொடுப்பீராக. கர்த்தாவே, இந்த ஊழியத்தை குறித்து நீர் என்ன சித்தம் வைத்திருக்கிறீரோ அதை நிறைவேற்றுமாறு ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்களை தேடி வராதபடிக்கு கிறிஸ்துவை தேடி வர கர்த்தர் கிருபையை கொடுங்க. எங்களுடைய நாம மகிமைப்படாதபடிக்கு கிறிஸ்துவின் நாம மகிமைப்பட கர்த்தர் கிருபையை கொடுப்பீராக. ஆண்டவரே, உமக்கு பின்பாக நின்று உம்முடைய ஊழியத்தை செய்ய கர்த்தர் எங்களுக்கு கிருபையை கொடுப்பீராக. ஆண்டவரே, இந்த இடத்துல வந்திருக்க ஒவ்வொருவரையும் பேர் பேராக தனித்தனியாக தொட்டு நீர் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய தேவைப்பட்ட எல்லா நன்மைகளினால் நிரப்புங்க. கர்த்தருடைய பிரசன்னத்தை உணரட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் அவர்கள் மேல் இறங்கட்டும். அக்கினி அபிஷேகத்தினால் நிரம்பட்டும். தரிசனங்களை காணட்டும். ஆண்டவரே, சொப்பனங்களை பார்க்கட்டும். ஆண்டவரே, அவருடைய மன கண்களை திறந்தருளுமாறு ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, எங்களோடு கூட இருந்து வழி நடத்தினதற்காக நன்றி. கர்த்தாவே, ஆண்டவரே, சிறு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்பு பிள்ளைகளை கர்த்தாவே, உம்முடைய கண்மணியில் வைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. உம்முடைய செட்டையின் மறைவில் வைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. நல்ல சுகம், பலன், ஜீவனை கர்த்தர் கட்டளையிடுவீராக. கர்த்தருடைய வருகைக்கென்று சிறு பிள்ளைகளை எழுப்புவீராக. உம்முடைய ஜனங்கள் என்று கர்த்தாவே அவர்கள் அறிந்து கொள்ள கிருபையை நீர் கொடுப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.